Hi friends, welcome to City Cars Modakurichi. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான குவாலிட்டியான ஸ்டைலான swift கார் சேல்ஸ் வந்துருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு swift மறுபடியும் ஒரு வண்டி எடுத்திருக்கோம். swift பெட்ரோலுங்க, விஎக்ஸ்ஐ மாடலு. அந்த வண்டி எப்படி இருக்குது, அந்த வண்டியோட டீட்டெயில் என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது swift ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்டு ஓனருங்க, V X I model, A C, power steering, நாலு door power window, central lock, fog lamp எல்லாமே வந்துருங்க. வண்டி பாருங்கள், நல்லா தெளிவாக ஸ்டைலிஷாக உங்களுக்கு அந்த running board, front bumper, back bumper எல்லாம் எல்லாம் ஸ்கூப் போட்டிருக்கிறாங்க. பின்னாடி ஸ்பைலர் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்டு ஓனர். வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வண்டியில் எதுவும் கிடையாதுங்க. வண்டி கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் சின்ன டென்ட்டு, மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. மற்றபடி வண்டியில் எதுவும் குறை இருக்காது. வண்டி பார்த்திங்கன்னா ஓட்டுறக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சஸ்பென்ஷனு, அண்டர்சேஸ் பார்ட்ஸு எல்லாமே உங்களுக்கு புதுசு. லோயராமு, டைராடு எல்லாமே உங்களுக்கு புதுசுங்க. ஏசி கம்ப்ரஸரும் உங்களுக்கு புதுசு. உங்களுக்கு வண்டியில் எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. நல்லா ஓட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு டயர் கொஞ்சம் அதிகமாக, ஒரு டயர் கொஞ்சம் முன்ன பின்ன, ஆவரேஜ் பார்த்திங்கன்னா அபோவ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. என்ஜினு, சஸ்பென்ஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வண்டி பார்த்திங்கன்னா எஃப்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஜனவரி வரைக்கும் லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள், நல்லா நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. டேஷ்போர்டு, டோர் பேடு எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட்டு, சீட் கவர் எல்லாமே தெளிவாக போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. அதேமாதிரி என்ஜின் ரூம் பார்த்தீங்கனாலும் நல்லா க்ளீனாக ரெஸ்ட் இல்லாமல் குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக ஸ்மூத்தாக, ஸ்மோக்கெல்லாம் எதுவும் இருக்காது. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி வரு மறுபடியும் வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்டு ஓனருங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஜனவரி வரைக்கும் லைவுங்க. டயர் சப்போஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். விஎக்ஸ்ஐ, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு door power window, central lock, ஃபாக் லேம்ப்பு எல்லாமே வந்துருங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்க. வண்டிக்கு நம்ம சிட்டி கார்ஸில் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தேழாயிரம் மட்டும்தானுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, நல்ல லோ கிலோமீட்ரு, எண்பதாயிரம் கிலோமீட்ரு ஓடின வண்டி. மார்க்கெட்லேயே இது பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. வண்டியில் வந்து எந்த ஒரு செலவுமே கண்டிப்பாக இருக்காது. நான் சும்மா சொல்லிங்க. ஒரு நானூறு four hundred plus kilometre drive பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வண்டியை பற்றி நான் கரெக்டாக சொல்கிறேங்க. வண்டியில் ரேட்டில் நெகோசியேஷன் கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. ஏதோ ஒரு நேரில் வாங்க, சின்ன நெகோசியேஷன் ஏதாவது முடிஞ்சால் பண்ணி கொடுத்துட்றேங்க. வண்டி ந நச்சுன்னு குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் தான் வண்டி. இந்த வண்டி வேணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட full detail with contact number கொடுக்குறேங்க. ஃபோன் ஃபோன் பண்ணிவிட்டு CITY CARS MODAKKURICHI வண்டி வந்து நேரில் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. மறுபடியும் உங்களுக்கு ஒரு அடுத்த நல்ல வண்டியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.